நடிகர் ரஜினிகாந்த் பல விருதுகளை வென்றிருந்தாலும் ஆனால் இன்னும் ஒரு தேசிய விருது கூட பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல மொழியில் ரஜினிகாந்த் நடித்திருந்தாலும் அவரது தாய்மொழியான மராத்தி மொழியில் ஒரு படம் கூட நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்பட வாய்ப்புகளுக்காக தனது 26வது வயதில் ரஜினிகாந்த் சென்னை வந்தார். இவருடைய உண்மையான பெயர் சிவாஜிராவ் கெக்வாட். திரைத்துறையில் நுழைவதற்கு முன்பு கன்னடத்தில் பல்வேறு நாடக நிகழ்ச்சியில் நடித்துள்ளார் நடிகர் ரஜினிகாந்த். கே பாலச்சந்தர் தான் தன்னுடைய வழிகாட்டி என்று அடிக்கடி கூறுவார் ரஜினிகாந்த். இருந்தாலும் ரஜினியின் ஸ்டைல் மற்றும் சினிமா வாழ்க்கையை மாற்றியமைத்தது இயக்குனர் SP Muthuraman. இயக்குனர் SP Muthuraman இயக்கத்தில் மொத்தமாக 25 திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் நடிகர் ரஜினிகாந்த். ஆனால் இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெறும் 7 படங்களில் மட்டுமே நடித்துள்ளார் நடிகர் ரஜினிகாந்த். நடிகர் கமலும் ரஜினியும் இணைந்து இதுவரை 18 திரைப்படங்களில் நடித்துள்ளனர். நடிகை ஸ்ரீபிரியா மற்றும் நடிகை ஸ்ரீதேவி இந்த இருவருடன் மட்டும் அதிக படங்களில் நடித்துள்ளார் நடிகர் ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் முதன் முதலில் முழு கதாநாயகனாக அறிமுகமான படமானது 78ஆம் ஆண்டு வெளியான பைரவி திரைப்படம்தான். நடிகர் ரஜினிகாந்த் முதன் முதலாக 3 வேடங்களில் நடித்த திரைப்படம் 82ஆம் ஆண்டு வெளியான மூன்று முகம் திரைப்படம்தான். நடிகர் ரஜினிகாந்த் முதன் முதலாக பிலிம்பேர் விருது வாங்கிய திரைப்படம் 84ஆம் ஆண்டு வெளியான நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படம்தான். நடிகர் ரஜினிகாந்த் முதன் முதலாக திரைக்கதை எழுதி நடித்த திரைப்படம் 93ஆம் ஆண்டு வெளியான வள்ளி திரைப்படம்தான். 96ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார் நடிகர் ரஜினிகாந்த். ரஜினியின் 100வது படமான ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தின் 90 நாட்கள் படப்பிடிப்பின் போது ரஜினி மற்றும் படக்குழுவினர் யாவரும் புகைப்பிடிக்கவில்லை, அசைவ உணவும் உண்ணவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ரஜினி நடித்து 2002ஆம் ஆண்டு வெளியான பாபா திரைப்படத்தின் வணிக ரீதியான மாபெரும் தோல்வி அடைந்ததை அடுத்து விநியோகஸ்தர்களுக்கு தனது சொந்த பணத்தை அளித்து அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டினார் நடிகர் ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இந்திய அரசின் மிகப்பெரிய விருதுகளான பத்ம பூஷன் மற்றும் பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். படப்பிடிப்பிற்கோ அல்லது வேறு நிகழ்ச்சிக்கோ செல்லும் போது ரஜினியின் காரை ரஜினியே ஓட்டிச் செல்ல விரும்புவாராம் நடிகர் ரஜினிகாந்த். 2010ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடித்த எந்திரன் திரைப்படமானது அந்த நேரத்தில் இந்தியாவிலேயே அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் ஒன்றாகும். ரஜினிகாந்தின் வாழ்க்கையை பற்றி கண்டக்டர் டு பிலிம் ஸ்டார் என்ற தலைப்பில் ஒரு பாடமாக CBSE பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நடிகர் ரஜினிகாந்தை பாராட்டி சென்னை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்தில் லுங்கி டான்ஸ் என்ற பாடல் மூலமாக தனது மரியாதையை வெளிக்காட்டினார் நடிகர் ஷாருக் கான். நடிகர் ரஜினிகாந்த் திரை வாழ்க்கையில் அவர் பிறந்த நாளில் இதுவரை ஒரே ஒரு படம் மட்டும்தான் வெளியாகியுள்ளது. அது 2014ஆம் ஆண்டில் வெளியான லிங்கா திரைப்படம்தான். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜானகி ராமனின் அம்மா வந்தால் புத்தகமும் கல்கியின் பொன்னியின் செல்வன் புத்தகமும் தான் மிகவும் பிடிக்குமாம். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வருடத்தில் ரஜினியின் 2 படங்கள் வெளியானது. அது எப்போது என்றால் 2018ஆம் ஆண்டு காலா மற்றும் 2.0 திரைப்படம்தான். நடிகர் ரஜினிகாந்தும் கேப்டன் விஜயகாந்தும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் 87ஆம் ஆண்டு வெளியான மனதில் உறுதி வேண்டும். இப்படத்தில் இருவரும் ஒரே ஒரு பாடலில் மட்டும் நடித்திருப்பார்கள்.
நடிகர் ரஜினியும் விஜயும் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் 85ஆம் ஆண்டு வெளியான நான் சிகப்பு மனிதன். இதில் நடிகர் விஜய் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். அபூர்வ ராகங்கள் படத்திற்கான நடிகர்கள் தேர்வில் கலந்து கொண்ட ரஜினிகாந்த் நடிகர் சிவாஜி கணேசனை போல நடித்து காட்டியுள்ளார். அதனை பார்த்த கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினியை தமிழ் கற்றுக்கொள்ளும்படி கூறினார். 2015ஆம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் காரணமாக அந்தாண்டு தனது பிறந்தநாளை கொண்டாட நிராகரித்து விட்டார் நடிகர் ரஜினிகாந்த். உடல்நிலை மற்றும் உலகில் பரவியுள்ள கொரோனா நோய் தொற்று காரணமாக அரசியல் கட்சி தொடங்கப் போவதில்லை என்று கூறி நிரந்தரமாக நடிப்பிற்கு திரும்பினார் நடிகர் ரஜினிகாந்த். ஜெயிலர் படப்பிடிப்பின் போதும் அபூர்வ ராகங்கள் படப்பிடிப்பு போல நேரம் தவறாமல் சரியான நேரத்திற்குள் செல்லும் பழக்கம் இன்றளவும் ரஜினியிடம் மட்டுமே உள்ளது. அடுத்த சூப்பர் ஸ்டார் என்று சொல்லிக் கொள்ளும் நடிகர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களிடத்தில் ஒரே ஒரு கேள்வி, 72 வயது வரை உங்களால் கதாநாயகனாக நடிக்க முடியுமா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தனது 72 வயதில் இன்றளவும் நடித்தால் அந்த திரைப்படம் 600 கோடி வசூலை தாண்டும் என்றால் அது நடிகர் ரஜினிகாந்தால் மட்டுமே முடியும். நடிகர் ரஜினியுடன் நடிக்காத ஒரு சில முக்கியமான நடிகைகளில் அசின் மற்றும் காஜல் அகர்வாலும் அடங்குவர். நடிகர் ரஜினியுடன் மற்றும் ரஜினிக்கு அடுத்து வந்த நடிகர்கள் பலரும் ஓய்வெடுத்த நிலையில் இன்றளவும் வேகம் குறையாத ஒரே நடிகர் ரஜினிகாந்த் மட்டும்தான். நடிகர் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இதுவரை 50க்கும் மேற்பட்ட ரீமேக் படங்களில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ரஜினியின் 50வது படமான டைகர் என்ற தெலுங்கு படத்தில் நடிகர் என்.டி. ராமாராவ் அவர்களுடன் இணைந்து முதல் முறையாக நடித்திருப்பார். இந்தியாவிலேயே கருப்பு வெள்ளை, கலர், 3D, motion capturing போன்ற அனைத்து வகையான படத்திலும் நடித்த முதல் மற்றும் ஒரே நடிகர் ரஜினி மட்டுமே. நடிகர் ரஜினியின் முத்து திரைப்படம் ஜப்பான் நாட்டில் வெளியாகி அங்கு அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் உருவாக்கி கொடுத்தது. 2007இல் வெளியான சிவாஜி படத்திற்காக நடிகர் ரஜினிக்கு 26 கோடிகள் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போதைய காலகட்டத்தில் ஆசியாவிலேயே ஜாக்கி சானுக்கு அடுத்தபடியாக அதிக சம்பளம் வாங்கியது நடிகர் ரஜினிதான் என்றும் சொல்கிறார்கள். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் மனைவி லதாவை ஜில்லு என்றுதான் செல்லமாக அழைப்பாராம். அனைத்து முன்னணி நடிகர்களுடன் நடித்த ரஜினி மோகன்லாலுடன் மட்டும் நடிக்காமலே இருந்தார். கடைசியாக ஜெயிலர் திரைப்படத்தில் தான் இணைந்து நடித்தார்கள். நடிகர் கமலும் ரஜினியும் கடைசியாக இணைந்து நடித்த திரைப்படம் 85இல் வெளியான கராப்டர் என்ற இந்தி திரைப்படம் தான். நடிகர் ரஜினிகாந்த் ஆங்கிலத்தில் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியான பிளட் ஸ்டோன் என்ற ஆங்கில திரைப்படம் தான். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம், பெங்காலி மற்றும் ஆங்கிலம் என பல மொழி படங்களில் நடித்துள்ளார். இயக்குனர் கே பாலச்சந்தர் எனக்கு வழிகாட்டி மட்டுமல்ல, அவர் என் தந்தை போல என ஒருமுறை ரஜினிகாந்த் கூறியிருக்கிறார். நடிகர் ரஜினி வைரம் என்றால் நானும் கே பாலச்சந்தரும் அவனை மிளிரச் செய்தோம். கே பாலச்சந்தர் வைரத்தை கண்டுபிடித்தார், நான் அதை மெருகேற்றினேன் என்று சொல்லியிருக்கிறார் இயக்குனர் SP Muthuraman. போதிய பண வசதி இல்லாததால் நடிப்பு பயில முடியாமல் இருந்த ரஜினியை மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்து உதவி செய்தவர் அவரது நண்பர் பகதூர்.
தன்னுடைய 5வது வயதில் அம்மாவை இழந்த ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்ப காலத்தில் கர்நாடகா பெங்களூரு போக்குவரத்து கழகத்தில் பேருந்து நடத்துனராக பணிபுரிந்தார். படப்பிடிப்பிற்கு ஒருபோதும் காலதாமதமாக ரஜினி வரவே மாட்டார். குறிப்பிட்ட சரியான நேரத்தில் தான் வருவார் என்று திரைத்துறையில் பலர் சொல்கின்றனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த தாயை காத்த தனையன் திரைப்படமும் Superstar Rajinikanth நடித்த எல்லாம் உன் கைராசி திரைப்படத்தையும் எம்.ஏ. திருமுகம் அவர்கள்தான் இயக்கியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த பணம் படைத்தவன் திரைப்படத்தையும் Superstar Rajinikanth நடித்த குப்பத்தூர் ராஜா திரைப்படத்தையும் டி.ஆர். ரமணா அவர்கள்தான் இயக்கியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த உரிமை குரல் திரைப்படத்தையும் Superstar Rajinikanth நடித்த துடிக்கும் கரங்கள் திரைப்படத்தையும் சி.வி. ஸ்ரீதர் அவர்கள்தான் இயக்கியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த அன்பேவா திரைப்படத்தையும் Superstar Rajinikanth நடித்த வணக்கத்திற்குரிய காதலே திரைப்படத்தையும் ஏ.சி. திருலோக்சந்தர் அவர்கள்தான் இயக்கியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன் திரைப்படத்தையும் Superstar Rajinikanth நடித்த நான் வாழ வைப்பேன் திரைப்படத்தையும் டி. யோகானந்த் அவர்கள்தான் டைரக்ஷன் செய்திருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி திரைப்படத்தையும் Superstar Rajinikanth நடித்த மூன்று முகம் திரைப்படத்தையும் ஏ. ஜெகநாதன் அவர்கள்தான் டைரக்ஷன் செய்திருக்கிறார்.